Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் எளிமையான முறையில் வெஜ் மோமோஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். நான் 2 கப் மைதா மாவு எடுத்துருக்கேன். உப்பு, எண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டு நல்ல மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சிடலாம். இது ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே தனியாக வச்சிடலாம். ஸோ நம்ம உள்ளே வைக்க ஸ்டஃபிங் ரெடி பண்ணோம் இல்லையா, வாங்க ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணிட்டு வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டோம். வதங்கின அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கின அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் வந்து இன்றைக்கி நான் கேபேஜும் கேரட் போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதே நல்லா வெந்து வந்துடும். உங்களுக்கு சப்போஸ் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சேன், தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. நெக்ஸ்ட்டு இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதுக்கு சாஸ் செய்யணும்ல, அதுக்கு நம்ம தக்காளி ஒரு 4-5 தக்காளி, காஞ்ச மிளகா ஒரு 4 போட்டு வேக வச்சிடலாம். அது வேகிறதுக்குள்ளே இப்போ நம்ம மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதை வந்து நம்ம சின்ன சின்ன பூரிக்கு உருட்டுவோம்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன பால் எடுத்து லைட்டாக இது பண்ணிடலாம். ஸோ நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங் உள்ளே வச்சு நம்ம கொழுக்கட்டை பூரணம் எப்படி உள்ளே வச்சு அந்த மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. நான் ஸ்டஃபிங் பண்ண வீடியோ மட்டும் ஸ்கிப் ஆயிடுச்சு, சாரி கைஸ். நெக்ஸ்ட்டு நம்ம எல்லா மோமோஸும் நம்ம அது மாதிரியே பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இட்லி குண்டால தண்ணி கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு இட்லி குண்டால முன்னே ஆயில் தடவி வச்சிருந்தோம். ஸோ இது செஞ்சு வச்ச மோமோஸ் எல்லாம் எடுத்து அடிக்க வேக வச்சிடலாம். அது ஒரு பக்கம் வெந்துனுக்கும். இப்போ நம்ம சாஸ் ரெடி பண்ணிடலாம். வேக வச்ச தக்காளியில் மேலே இருக்கிற ஸ்கின் ரிமூவ் பண்ணிட்டு காஞ்ச மிளகா போட்டு ஒரு 10 பல் பூண்டையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஆயில் விட்டு அந்த அரைச்ச சாஸை ஊற்றிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க வச்சுருங்க. ஸோ சாஸும் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் நம்மளுக்கு மோமோஸும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அந்த மாதிரி எளிமையாக வீட்டிலேயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். ஸோ அந்த சாஸையும் மோமோஸும் தொட்டு சாப்பிட்டா அவரும் அருமையாக இருக்கும். மறக்காமல் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.